அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டுகள் ஒவ்வொரு தலைவருக்கும் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். பாரதிதாசன் 2001, சத்தியமூர்த்தி 1987, we. Kalyanasundaram 2005, Thillaiyadi Valliammai 2008, Tiruppur Kumaran 2004, சிங்காரவேலருக்கு 2006, Maraimalai அடிகளுக்கு 2007, பிட்டி தியாகராயருக்கு 2008, நடேசனார் 2008, TM Nair 2008, Velu நாச்சியாருக்கு 2008, Rettaimalai சீனிவாசனுக்கு 2000, Ayyankali அவர்களுக்கு 2002, பெரியார் அவர்களுக்கு 1978, முத்துராமலிங்க தேவருக்கு 1995, உவேசா அவர்களுக்கு 2006, திருவிகா அவர்களுக்கு 2005, சீனிவாச ராமானுஜருக்கு 1962. Thank you.